அப்படியா? பக்கத்தில் கருப்பசாமி கோயில் எங்கே இருக்குது?
கருப்பசாமி கோயில் பக்கத்தில் இருக்குதுங்க.
மேலே இருக்குது, தலையில் இருக்குது.
எங்கள் குலதெய்வம் இங்கே இருக்குதுங்க. எங்கள் குலதெய்வம்
கால் வந்துட்டு வரலாம். வியாபாரம் யார் பார்க்கா? என்ன வியாபாரம் பார்க்குற? What printing pressing. என்ன வேணும்?
என் பிள்ளைக்கு வந்து ஏவல் மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு
காலில் வந்துட்டு வா முதல்ல. ஏய், உன் பேர் என்ன?
என்னன்னு தெரியல சாமி. இதோட கோழி
நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாமே. உட்கார், உட்காருமா, கீழே உட்காரு. உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? என்ன ரத்தம் குடிக்கியா? அப்படியா? என்ன ரத்தம்? ஆ, என்ன ரத்தம்?
கோழி ரத்தம்.
பரவாயில்லையே, நிறைய பிராய்லர் கோயிலுக்கு கோழி கடை வச்சுருந்தா கூட்டி போயிட்டு வாங்கப்பா. உன் பேர் என்னம்மா?
நான் ஏவலு.
அப்படியா? அருமையான பேர் தான். ஒரு 4 பொம்பளை வாங்கம்மா. தம்பி நீ இங்கே போயா. 4 ஸ்ட்ராங்கான பொம்பளை வா. அந்த ஏவலை பாத்திரம் ஒரு நம்ம கத்தி. ஏக்கா ஏக்கா உனக்கு முடியுமாக்கா? சூப்பர்க்கா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, 18ஆம் படி கருப்பனுக்கு, கேட்டவரத்தை அள்ளித்தரும் கருப்பசாமிக்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, கடற்கரை ஆண்டிக்கு.
நீ சார்ந்து உட்காந்துக்கா. கும்பிடு. நான் யாரு? நான் யாரு? காலில் விழுந்து கும்பிட்டு வா. 3 தரம். தண்ணி தொடச்சுடுப்பா. உங்க ஐயனுங்க நல்ல தோலெலாம் தொடச்சிரு. வா, இங்கே வா. எந்திரிச்சு உட்கார், எந்திரிச்சு நில்லு பாப்பான். போய் நல்லா கும்பிட்டு வா தாத்தாவை. கருப்பசாமி தாத்தான்னு சொல்லி கூப்பிடு. கூப்பிடு, கூப்பிடுமா,
கூப்பிடு சாமி.
சத்தமாக கூப்பிடு கருப்பசாமி தாத்தானே.
தாத்தா கருப்பசாமி தாத்தா கருப்பசாமி தாத்தா கருப்பசாமி தாத்தா கருப்பசாமி.
சரி வா, இங்கே வந்து உட்கார். வா உட்கார். இவ்வளோ வசியம் பண்ணணும்னு சொல்லி ஒருத்தன் ஏவி விட்டது தான் இது.
சரி சாமி.
பெண் ஆசையில் செஞ்சது.
ஆ சரி சாமி.
அதை இப்போ நீக்கியாச்சு.
சரி சாமி.
இனிமே உன்னை வந்து அது என்ன செய்யாது, ஆட்கொள்ளாது.
சரி சாமி.
கவலையை துற விட்டுறலாம், தெளிவாக இருக்கலாம். என்ன எத்தனை பிள்ளைகள் உனக்கு?
ஒரு பையனு
வெரி குட். உன் வீட்டுக்காரர் எங்க?
வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு.
சரி, ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் அழக்கூடாது. இந்த பாரு, என்னைய பாரு, தாத்தா பாரு, முதல்ல பாரு. இங்கே வா, பக்கத்தில் வா. உன் வீட்டுக்காரர் வரணுமா?
ஆமாம், 10 வருஷம்.
வரணுமா? என்ன பொருளா? இங்கே பாரு, என்னைய பாரு முதல்ல. அழுதுனா நான் உன்னை திருத்த மாட்டேன். உனக்கு என்ன வேணும் இப்போ? வீட்டுக்காரர் வேணுமா? கண்டிப்பாக வேணுமா? சரி, ஏன்னு சொல்லு.
அவர் வேற பொண்ணு கூட போயிட்டாரு.
சரி, அவர் போட்டோம். அவர் என்ன தானே திருத்தி கொண்டு வரணும் இல்லையா? அப்படியா? சரி சரி சரி. பொம்பளை பூரா அப்படி தான். ஆ சரி, ஒரு தடவை காலில் வந்துட்டோம் போ. நீங்கள் வாடா.
சரி, அவளும் பொண்ணு தானே, அவளும் இப்போ நல்லா இருக்காண்டம்மா. வா பக்கத்தில் வா.
பையன் இருக்கணும்.
கண்ணை முடிக்கா. என்ன இந்த விரலை பிடி, பெருவிரலை ஒரு கைட்டு பிடி, சிக்குன்னு பிடிச்சிக்கா. இந்தா இந்த கனியை இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கா. என்ன உன் வாழ்க்கை கூடிரும், நல்லா ஆயிடுவ, தைரியமாக இருக்கும்.